உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் குரு வக்ரம், கடகத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி மற்றும் மீனத்தில் ராகு. முதலில் மேசம். இந்த மாதம் முழுவதும் பஞ்சமாதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்கள் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். பொதுவாகவே ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருப்பது பலத்தை காட்டுகின்றது. ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பாக்கிய விரையாதிபதி குரு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிகழும், நிதி சிக்கல் குறையும், தனவரவுகள் நன்றாக இருக்கும், செலவுகளும் சுப செலவாக இருக்கும். வெற்றி ஸ்தானமாகிய ஆறில் கேது இருப்பதால் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், மருத்துவ செலவுகள் குறையும், ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும், கோயில் தரிசனம் கிடைக்கும், பெரியோர்களின் ஆசிகளும் கிடைக்கும். சனி பகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதால் புதிய தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் பெரிய எதிர்பாராத செலவுகள் இருக்கும். சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபத்தால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வார்த்தைகளை அளந்து பேசுங்கள். சூரியன் ஒன்பதில் இருப்பதால் தந்தை மகன் உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நீங்கள் நம்பிய பெரிய மனிதர் உங்களை கைவிடலாம். சுக்கிரன் பத்தாம் இடத்தில், அதனால் கணவன் மனைவிக்குள் ஈகோ தலைதூக்கும். சந்திராஷ்டமம் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் ஒன்று நாற்பத்தி மூணு மணி முதல் இருபத்தி ஒன்பது ரெண்டு இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினொன்று ஒன்பது மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு சிறப்பை தரும். அடுத்தது ரிஷபம். ராசிநாதன் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது பரம சௌக்கியத்தை தரும். ஜென்மகுருவால் ஏற்படும் சிரமங்கள் குறையும். கணவன் மனைவி உறவு பலப்படும். ராசிக்கு மூணாம் இடமான தைரியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் காரிய தடைகள் விலகும். வேலை வாய்ப்புக்கான போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். சனி பகவான் கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தில் இருப்பதால், அதுவும் ஆட்சி பலத்தோடு இருப்பதால் தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். எதிர்பார்த்த லாபத்தை தரும். பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நினைத்த காரியங்கள் நடைபெறும். சுகாதிபதி சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதால் உஷ்ண வியாதிகள் தலைதூக்கும். தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் சிரமப்படுத்தும். ராசிக்குள் குரு சஞ்சரிப்பதால் ஆடம்பர செலவுகளை குறைப்பது நலம். தேவையின்றி கடன் வாங்காதீர்கள். ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்திலும் பெரியோர்கள் விஷயத்திலும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்து வாருங்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது மிதுனம்.
விரையாதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். கருத்து வேறுபாட்டால் பிரிந்து போன நண்பர் எதிர்பாராமல் சந்தித்து மகிழ்ச்சியை தருவார். கொடுக்கல் வாங்கல்களில் இருந்த சிரமம் குறையும். எதிர்பார்த்த நேரத்தில் பணம் கிடைக்கும். சுப செலவுகள் உண்டாகும். ராகு பத்தில் இருப்பதால் தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். காரிய விருத்தி உண்டு. துல்லியமான வண்ணங்கள் எண்ணங்களோடு செயல்படுவீர்கள். குரு வக்கரத்தில் இருப்பதால் சுபகாரிய தடைகள் நீங்கும். வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபம் அதிகமாக காணப்படும். வேகமான சொற்களால் யாரையும் மனதை புண்படும்படி பேச வேண்டாம். ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வரலாம். நாலாம் இடத்தில் கேது இருப்பதால் மன ரீதியான அழுத்தங்கள் இருக்கும். பரிகாரம்: புதன்கிழமை அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். அடுத்தது கடகம். சூரியன் ஆறாம் வீட்டுக்குள் செல்வதால் நன்மைகள் உண்டாகும். அரசாங்கத்தால் அனுகூலங்களும் கிடைக்கும். ஆத்ம பலம் அதிகரிக்கும். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். பதினொன்றாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வீட்டில் சுபகாரியங்கள் நிகழும். தனவரவுகள் நன்றாக இருக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். எந்த பிரச்சனையையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பதினொன்னில் குரு இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும். ஒன்பதாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் பணிச்சுமை காரணமாக வேலையை விடும் சூழலும் உருவாகும். பஞ்சமாதிபதி செவ்வாய் ராசிக்குள் இருப்பதால் கவனத்துடன் பேச வேண்டும். முன்கோபத்தால் சிரமங்கள் உண்டாகும். ஏழாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பது உசிதமல்ல. கணவன் மனைவிக்குள் வீண் சண்டைகள் வரக்கூடும். பங்காளிகளுக்குள் வீண் வம்பு வழக்குகள் வரலாம். சனி அஷ்டமத்தில் இருப்பதால் உடல்நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டும். பரிகாரம்: பிரதோஷ விரதம் இருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் சூரியன் தனுசு ராசியாகிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். உடல்நிலையை கவனமாக பார்த்து கொண்டால் இந்த வாரம் இனிமையாக சென்றுவிடும். கோச்சார ரீதியாக ஐந்தாம் இடம் சூரியனுக்கு நல்லதல்ல என்றாலும் சிம்மராசிக்கு அது திரிகோணம் என்பதால் நன்மையையே செய்வார். அது மட்டுமல்ல, அது குருவின் வீடு என்பதால் உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகள் வந்தது போலவே தீர்ந்துவிடும். மனதில் தைரியம் உண்டாகும். சிம்மராசியை பொறுத்தவரை அநேகமாக எல்லா கிரகங்களும் எதிர்மறை நிலையில் இருப்பதால் எதிலும் நிதானம் தேவை. வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கின்றார். பார்த்து கவனமாக பேச வேண்டும். குடும்பத்தில் சிக்கல்கள் உருவாகலாம். ஆறில் உள்ள சுக்கிரனால் தேவையில்லாத கெட்ட பெயர், அதுவும் பெண்களால் ஏற்படலாம். செவ்வாய் சனியை பார்ப்பது நல்லதல்ல. அந்த சனி ராசியை பார்ப்பதால் எல்லா விஷயத்திலும் பொறுமையும் கவனமும் அவசியம் என்பதை மட்டும் மனதில் கொள்ளுங்கள். எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். தேவையில்லாத வம்பு வழக்குகளில் ஈடுபட வேண்டாம். பகவத் பக்தியோடு இந்த வாரத்தை பொறுமையோடு கழியுங்கள்.
பரிகாரம்: ஆஞ்சநேயரை வணங்குங்கள். அடுத்தது கன்னி. ஐந்தாம் இடத்தில் தன குடும்பாதிபதி சுக்கிரன் இருப்பதும், ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதும், பாகிஸ்தானத்தில் குரு அமர்ந்து ராசியை பார்ப்பதும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதும் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை காணலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. காரிய தடைகள் விலகும். அரசாங்க அனுகூலம் உண்டு. சுபகாரியங்கள் நடைபெறும். திருமணமாகி குழந்தைக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு குழந்தை பேற்றுக்கான கிரக வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். இத்தனை இருந்தாலும் நீங்கள் சில காரியங்களை முன்னுக்கு பின்னாக செய்துவிட்டு கஷ்டப்படுவீர்கள். காரணம், ராசிநாதன் வலுக்குறைந்திருக்கிறார். இந்த பலவீனத்தை அதிகப்படுத்தும் வண்ணம் ராசியில் சர்ப்ப கிரகமாகிய கேது அமர்ந்திருப்பதும் ராகு அவரை பார்ப்பதும் அத்தனை உசிதமல்ல. எப்பொழுதும் இனம் புரியாத மனக்குழப்பம் இருக்கும். அதனை தவிர்க்க வேண்டும். யோசித்து செயல்படுங்கள். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனிக்கிழமை பிரதோஷ வேளையில் சிவன் கோயிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள். அடுத்தது துலாம். ராசிநாதன் சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருக்கின்றார். எதிர்பார்த்த உறவினர்கள் இல்லத்துக்கு வருவார்கள், மகிழ்ச்சி தருவார்கள். மூன்றாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையும். தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஆறில் உள்ள ராகு உங்களுக்கு அற்புதமான ஆற்றலை தருவார். தொழில் வியாபாரம் சிறப்பாகவே நடக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. ஐந்தாம் இடத்தில் சனி என்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். அஷ்டமகுரு என்பதால் எந்த பிரச்சனையையும் தீர யோசித்து செயல்பட வேண்டும். விரயஸ்தானத்தில் கேது இருப்பதால் மனதில் உள்ள விஷயங்களை எல்லாம் வெளியில் கொட்ட வேண்டாம். இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: மகாலட்சுமி வழிபாடு நல்ல பலனை தரும். சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு உணவு வையுங்கள். அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு. கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாகவே இருக்கும். சந்தோஷம் அதிகம் இருக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்றாகும். ஆடை ஆபரண சேர்க்கை சேர்க்கையும் வாகன யோகமும் உண்டு. ஏழாம் இடத்தில் குரு இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். எதையும் சிறப்பாக செய்யும் ஆற்றல் பிறக்கும். பதினொன்னில் உள்ள கேது உங்கள் எண்ணங்களை சிறப்பாக செயல்படுத்த வழிகாட்டுவார். சூரியன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். பிறரை குறித்து விமர்சனம் செய்ய வேண்டாம்.
நான்காம் இடத்தில் சனி இருப்பதால் தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் பழுதாகலாம். அதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். ஒன்பதில் செவ்வாய் இருப்பதால் தந்தை மகன் உறவுகளில் கவனம் தேவை. இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது தனுசு. குரு சுக்கிர பார்வை நல்ல பலனை தரும். மூன்றாம் இடத்தில் சனி இருப்பதால் தொட்ட காரியங்கள் வெற்றி அடையும். ராசிக்கு பன்னெண்டில் புதன் இருப்பதும் நல்ல அமைப்புதான். கொஞ்சம் யோசித்து செயலாற்றினால் நினைத்த காரியம் வெற்றியடையும். இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். தொழில் வணிகம் நல்ல லாபத்தை தரும். இனிமையாக பேசுவது காரியத்தை சாதகமாக்கும். மூன்றில் உள்ள சனி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவார். வெளியூர் பயணங்கள் ஏற்படும். அதில் ஆதாயமும் உண்டு. சூரியன் உங்கள் ஜென்மராசியில் இருப்பதால் உஷ்ண வியாதிகள் தலைதூக்கும். தோல் வியாதிகள் வரலாம். குறிப்பாக தலைப்பகுதியில் நோய்கள் ஏற்படலாம். செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. பரிகாரம்: வியாழக்கிழமை தவறாமல் அருகே உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். அடுத்தது மகரம். ராசியில் சுக்கிரன் இருப்பதும் அவரை குரு பார்ப்பதும் நல்ல அமைப்பு. இரண்டாம் இடத்தில் சனி இருந்தாலும் அவர் ஆட்சியாக இருக்கின்றார். மூன்றில் ராகு இருப்பது உங்கள் எண்ணங்களை சீராக்கி நல்வாழ்வு அளிக்கும். பஞ்சமஸ்தானத்தில் குரு இருப்பது சுபகாரிய நிகழ்வுகள் சிக்கல் இல்லாமல் நடப்பதை உறுதி செய்யும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டு. நீங்கள் போட்ட திட்டங்கள் வெற்றியடையும். செல்வாக்கு உயரும். ஏழில் செவ்வாய் நீசமடைந்து சுக்கிரனை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள் எதிர்பாராத சிக்கல்களையும் மன அழுத்தங்களையும் தரலாம். கவனம் தேவை. குறிப்பாக பேச்சில் கவனம் தேவை. தந்தையுடன் கருத்து வேறுபாட்டுக்கு இடம் தர வேண்டாம். எதையும் விழிப்புடன் செய்ய வேண்டும். பன்னெண்டில் சூரியன் இருப்பதால் உங்களை மீறிய செலவுகளும் ஏற்படும். பரிகாரம்: செவ்வாய் பலவீனமாக இருப்பதால் செவ்வாய்க்கிழமை ஒரு பொழுது விரதம் இருங்கள். அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அடுத்தது கும்பம். ராசியில் சனி இருந்தாலும் அவர் ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெறுவது என்பது ராசிக்கு நல்ல பலன்களை தரும். பன்னெண்டில் சுக்கிரன் இருப்பதால் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. சூரியனும் லாபஸ்தானத்தில் இருப்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பு உண்டு. அதனால் ஆதாயம் உண்டு. காரியம் அனுகூலமாக நடக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். ஆறில் செவ்வாய் இருப்பதால் எதையும் தைரியத்துடன் எதிர்கொள்வீர்கள். எட்டாம் இடத்தில் கேது இருப்பதும் இரண்டாம் இடத்தில் அதுவும் குடும்பஸ்தானத்தில் ராகு இருப்பதும் உசிதமான அமைப்பல்ல. எனவே பேச்சில் கவனம் தேவை. குறிப்பாக ராகு கேது என்பதால் பிற மொழிக்காரர்களிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். மனக்குழப்பங்களை தவிர்க்க வேண்டும். சந்திராஷ்டமம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு மணி முதல் இருபத்தி ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்று முப்பத்தி ஆறு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபடலாம், ஈடுபட வேண்டாம்.
பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து மாலை சிவன் கோயிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள். அடுத்தது மீனம். ராசிநாதன் குரு மூன்றில் இருக்கின்றார். இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆறாம் இடத்திற்குரிய சூரியன் பத்தாம் இடத்தில் குருவின் வீட்டில் இருப்பது நல்ல பலனை தரும். அவர் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும் அமைப்பில் இருக்கின்றார். ஆத்ம பலத்தை வைத்துக்கொண்டு மற்ற பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை அவர் தருவார். ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதும் நல்ல அமைப்புதான். பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. கேட்ட இடத்தில் பணம் கிடைத்துவிடும். கணவன் மனைவி உறவுகள் நன்றாகவே இருக்கும். ஏழரை சனி தொடங்கியிருக்கிறது. பன்னெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் சனி இருப்பதால் செலவுகளில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விரும்பத்தகாத விஷயம் உங்கள் கவனக்குறைவால் நடக்கும் வாய்ப்பு உண்டு. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். காரணம், ராசிக்குள் ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவும் இருப்பதால் மனம் உடல் இரண்டும் சற்று பின்னடைவை சந்திக்கும் என்பதால் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் இருபத்தி ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்று முப்பத்தி ஏழு மணி முதல் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் ஒன்று நாற்பத்தி ரெண்டு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சனிக்கிழமை தவறாது அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.